வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பழைய தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் வான் மேகங்களே வாழ்த்துங்கள் பாடுங்கள் நான் இன்று கண்டு கொண்டேன் ராமனை. படம் புதிய வார்ப்புகள், இசை இளையராஜா. வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. பாடல் வரிகள் கண்ணதாசன், இயக்குனர் பாரதிராஜா, நடிகர்கள் பாக்கியராஜ், ரத்தி அக்னிஹோத்ரி, பாடியவர்கள் மலேசியா வாசுதேவன், எஸ் ஜானகி. கதை முன்னோட்டம். பாக்கியராஜ் ஒரு கிராமத்திற்கு ஆசிரியர் பணிக்காக வருகிறார். அந்த கிராமத்தின் கோயிலில் நாதஸ்வரம் வாசிப்பவரின் மகள் ரதி. இருவருக்கும் காதல் ஏற்படும். அந்த ஊரின் நாட்டாமை ஒரு பெண் பித்தர். அவர் ரத்தியை அடைய நினைப்பார். அதற்கு பாக்கியராஜ் இடைஞ்சலாக இருப்பதாக உணர்கிறார். ஊருக்கு வருகிற சமூக நல சேவையை வல்லுறவுக்கு ஆளாக்கி கொள்ளும் நாட்டாமை அந்த பழியை பாக்கியராஜ் மீது சுமத்தி ஊரை விட்டு அனுப்புகிறார். பாக்கியராஜ் ரதியிடம் திரும்பி வந்து திருமணம் செய்து அழைத்து செல்வதாக உறுதி அளித்துவிட்டு சென்றுவார். சென்றவர் திரும்புவாரா, ரத்தியை திருமணம் செய்வாரா என்பதுதான் கதை. இளையராஜா அவர்களின் இசையில் பாடல்கள் அனைத்தும் இனிமை. கண்ணதாசனின் கவிதை வரிகள் அருமை. பாரதி ராஜா டைரக்ஷனில் அருமையான காதல் கவிதை படம் இது. மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம். பாக்கியராஜை முதல் கதாநாயகனாக உயர்த்திய படம். பாடலை நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். அருமை, இனிமை, கவிதை வரிகள் மிக அற்புதமாக இருக்கும். பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். வான் மேகங்களே வாழ்த்துங்கள் பாடுங்கள் நான் என்று கண்டு கொண்டேன் ராமனை. பாக்கியராஜும் ரத்தியும் காதலிக்க துவங்கியவுடன் அவர்கள் வான் மேகங்களை அழைத்து எங்கள் காதலை அங்கீகரிக்க பாட சொல்லி கேட்பதுதான் ஆரம்பம். வான் மேகங்களே வாழ்த்துங்கள் பாடுங்கள் நான் என்று கண்டு கொண்டேன் என் ராமனை. அதே போன்று அவர் கண்டு கொண்டேன் சீதையை என்று பாடுவார். பாலிலே பழம் விழுந்து தேனிலே நனைந்ததம்மா, பூவிலே மாலை கட்டி சூடுவேன் கண்ணா, கூ குக்கு கூ குயில் பாடி வாழ்த்தும் நேரம் கண்டேன். பாலிலே பழம் விழுந்து தேனிலே நனைந்ததம்மா. அருமையான வரிகள். பழம் பாலிலே விழுந்து அது தேனிலும் நனைந்ததம்மா. தன் காதல் அவ்வளவு இனிமையானது என்பதை சொல்லுகின்ற வார்த்தைகள் இவை. பூவிலே மாலை கட்டி சூடுவேன் கண்ணா, பூவிலே உனக்கு மாலை கட்டி சூடுவேன். குயில் பாடி வாழ்த்தும் நேரம் கண்டேன். தென்றலே ஆசை கொண்டு தோகையை கலந்ததம்மா, தேவதை வண்ணம் கொண்ட பூவை நீ கண்ணே, வா அம்மம்மா நெஞ்சிலே தீபம் ஏற்றும் தேகம் கண்டேன். தென்றலே ஆசை கொண்டு தோகையை கலந்ததம்மா. தென்றல் காற்றுக்கும் ஆசை ஏற்பட்டு பெண்ணுடன் கலந்து விட்டதாம். தேவதை வண்ணம் கொண்ட பூவை நீ கண்டேன். காதலி தேவதையின் வண்ணம் கொண்ட பூவை நான் கண்டேன். வா அம்மம்மா நெஞ்சிலே தீபம் ஏற்றும் தேகம் கண்டேன். உன் தேகத்தை காணும் பொழுது என் நெஞ்சிலே தீபம் ஏற்றுகிறேன். பள்ளியில் பாடம் கேட்க நான் ஆசை கொண்டேன். பாவையின் கோவில் மணி ஓசை நீ கண்ணே, சங்கின் ஓசை கேட்கும் நேரம் என்றோ, வான் மேகங்களே வாழ்த்துங்கள் பாடுங்கள். பள்ளியறையிலே பாடம் சொல்லி கேட்க நான் ஆசை கொண்டேன். பாவையின் கோவில் மணி ஓசை நீ கண்ணே, நீ கோவில் மணி ஓசை போன்றவள். சங்கின் ஓசை கேட்கும் நேரம் என்றோ. அற்புதமான இசையமைப்பு. இந்த பாடலை நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.